திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த குன்றத்தூரில் அபிராமி என்ற ஒரு காம கொடூரி தனது இரண்டு குழந்தைகளை அவளுடைய திருமணத்திற்கு மீறிய உறவு மீனாட்சி சுந்தரம் என்ற ஒருத்தனுக்கு மீது வச்சதுனால அதற்கு இடையூறாக இருந்த தனது இரண்டு குழந்தைகளை தூக்க மாத்திரை கொடுத்து கொன்றிருக்கான். அந்த மீனாட்சி சுந்தரம்ங்கிறவன் யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த குன்றத்தூர் ஏரியாவை சேர்ந்த பிரபல பிரியாணி கடை வைத்திருக்கக்கூடிய ஒருத்தன். அவரு கூட தகாத உறவு கொண்டிருந்ததுனால அதற்கு இடையூறாக இருந்த தன்னுடைய குழந்தைகளையும் தன்னுடைய கணவனுக்கும் தூக்க மாத்திரை கொடுத்திருக்கான். கொடுத்துட்டு அந்த தூக்க மாத்திரை அந்த அளவுக்கு வேலை செய்யாம கணவன் உயிர் தப்பிருக்காரு. குழந்தைகள்ல ஒரு குழந்தை இறந்து போயிருச்சு, ஒரு குழந்தை வந்து உயிரோட இருந்திருக்கு. அந்த குழந்தையும் கழுத்தை நெரிச்சு கொன்றிருக்கா. கொன்னுட்டு இவா அந்த மீனாட்சி சுந்தரத்துக்கு கால் பண்ணி என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி அஞ்சு மாத்திரை போட்டு கொடுத்தேன், செத்துட்டாங்களான்னு சொல்லி அவன் கேட்கறான். எவ்வளவு கேஷுவலா பேசுறான் தெரியுமா அதோட ஆடியோல கேட்கும் போது. ஆமா செத்துட்டாங்கன்னு தான் நினைக்க, தூங்குற மாதிரி தான் இருக்காங்க அப்படின்ட்டு சொல்றான். அப்போ என்ன பண்ணலான்னு கேட்கும்போது, என்னோட எனக்கும் வேலை முடிய போகுது, நான் வந்து காலையில கால் பண்றேன், நான் எங்க வரணும்னு சொன்ன மாதிரி ஓடி போயிடலாமான்னு சொல்லி அபிராமி கேட்கறான். அதுக்கு சரி போயிடலாம், நாளைக்கு காலையில நான் கால் பண்றேன், நீ வந்து ரெடி ஆயிரு, நான் சொல்ற இடத்துக்கு நீ வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இரு, டவுட் வந்துட போது யாருக்காச்சும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சுந்தரம் அபிராமி கிட்ட சொல்றான். இந்த பாவி போகணும்னு நினைச்சால, அவன் கூட ஓடி போகணும்னு நினைச்சால, நைட்டோட நைட்டா ஓடி போக வேண்டியது தானே. அந்த மனுஷனையும் அந்த குழந்தைங்களையும் விட்டுட்டு போயிருக்கலாம் இல்லையா? அந்த மனுஷன் அம்மா இல்லாத குழந்தைங்க குழந்தைங்க மாதிரி எத்தனையோ குழந்தைங்களை பெத்தவோட அவங்க தாய் வந்து இறந்து போயிடுறாங்க. அது மாதிரி இவ்வளவு செத்து போயிட்டான்னு நினைச்சிட்டு அந்த குழந்தைங்களை அந்த ஆள் வளர்த்திருப்பாரு இல்லையா? அந்த மனுஷனுக்கும் விஷம் வச்சு அந்த மனுஷன் ஏதோ கடவுள் வசமா உயிர் தப்பிச்சிருக்காரு, ஏதோ கடவுள் புண்ணியத்துல தப்பிச்சு அந்த குழந்தைங்களை வந்து ஒரு குழந்தை உயிரோட இருக்குன்னு தெரிஞ்சு அந்த குழந்தைங்க ஒரு குழந்தைய கழுத்தை நெரிச்சு கொன்றிருக்கா. எப்படி உனக்கு மனசு வரும்? மனசு வந்துச்சு பெத்த குழந்தைங்களை கொல்றதுக்கு? ரெண்டு பேரும் தான் ஓடி இவ இங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, இவங்க ரெண்டு பேரும் மூணு பேரையும் கொன்னுட்டு ஓடி போன இவங்களை போலீஸ் அப்படியே விட்டுறோம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்களோ? சரி ஓடி போகணும்னு நினைச்சாங்க இல்லையா? டிக்டாக்ல வந்து வீடியோ எல்லாம் போட்டு மூஞ்ச பார்த்தாலே தெரியுது இவ எப்படிப்பட்டவா அப்படிங்கிறது. இதெல்லாமே தெரிஞ்சிருக்கு இல்லையா? இவளுக்கு ஓடி போகணும்னு நினைச்சாங்க இல்லையா? இவங்க உயிரோட விட்டுட்டு நைட்டோட நைட்டா யாருக்கும் தெரியாம ஓடி போக வேண்டியது தானே. சரி ஓடி போயிட்டா அப்படிங்கிற ஒரு பேரோட போயிருக்கோம் இல்லையா? எங்கேயாச்சும் நீயே நிம்மதியா இருந்திருக்கலாம், வாழ்ந்துருக்கலாம் இல்லையா போய் சந்தோஷமா? அவன் நாளைக்கு உன்னையும் விட்டுட்டு போயிட்டு இன்னொரு பொண்ணை தேடி போவான், அதுக்கு ஒரு நடு நடுத்தல ஒண்ணு நின்றுருக்கலாம். இது எதுவுமே இல்லாம மூணு பேரையும் திருமணமான ஒரு பெண்ணை ஏமாற்றுறதுக்காக ஒருத்தன் இருக்கான்னா கண்டிப்பா உன்னையும் ஏமாத்து வந்தான் அவன். அப்ப அழகு பார்த்தனா அவன் வர்றான், உன்னையே ஒரு நாள் நடுத்தல விட்டு இன்னொரு பொண்ணை தேடி போக தானே செய்வான். அந்த இது கூட இல்லாம ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் சுகத்துக்காக தன்னுடைய பெத்த குழந்தைகளையும் கட்டின புருஷனையும் கொல்றது துணிஞ்சிருக்கல நீ. அப்ப எப்படி ஒரு பெண்ணா இருப்பா நீ?
உனக்கு ஏழு வருஷமா, கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்திருக்கு இந்த பிரச்சனை. ஏழு வருஷமா இந்த வழக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. நேத்தைக்கு தான் இவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. அந்த நீதிபதி செம்மல் வந்து என்ன சொல்றாருன்னா, தூக்கு தண்டனை கொடுக்க முடியாது, ஆயுள் தண்டனை மட்டும் இவளுக்கு போதாது, இது அது மட்டும் போதாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மக்கள் தரப்புல எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நீதிபதி ஐயா ரொம்ப நன்றி, ரொம்ப வருஷம் எடுத்துட்டீங்க, ஆனா நல்ல தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல நிறைய பேருக்கு சந்தேகத்தை எழுப்பக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கோர்ட்டுக்கு இவ வரும்போது கருப்பு கலர் சுடிதார், கருப்பு கலர் துப்பட்டா வச்சு மூடி முகத்தை மூடிக்க, இவ என்ன மண்ணாங்கட்டி முகத்தை மூடிட்டு வந்தா? ஏன் இவளை யாருக்கும் தெரியாதா? இனி வந்து இவளுக்கு அழகு வந்து போயிடும் அப்படின்ட்டு முகத்தை மூடிட்டு வந்தாளா? ரெண்டு குழந்தைங்களை கொல்லும் போது தெரியலையா அவளுக்கு? முகத்தை மூடிட்டு வர்றா. அவனும் முகத்தை மூடிட்டே தான் போறான். கருப்பு கலர் சுடிதார், இப்ப உள்ள மாடல் சுடிதார், தலையில கிளிப்பு, கையில நெயில் பாலிஷ். ஏழு வருஷமா ஜெயில இருக்காங்கன்னு சொல்றாங்க. இவங்களுக்கு இதெல்லாம் எப்படி கிடைச்சிச்சு? ட்ரெஸ்ஸை கூட விடுங்க, நெயில் பாலிஷ், தலையில தலையில வந்து மாடல் மாடலா கிளிப்பு, ஹேர் ஸ்டைல் அப்படி ஏதோ ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போற மாதிரி ஹேர் ஸ்டைல். அப்ப கண்டிப்பா வந்து ஜெயில இவங்க யாரோ ஒருத்தங்க இவங்களுக்கு இவளுக்கு வந்து உதவுறாங்கன்னு தானே அர்த்தம். கோர்ட்ல தீர்ப்பு சொன்ன உடனே அப்படியே வந்து ஒரு போலீஸ் அம்மா மேல விழுந்து அழுறா. அந்த போலீஸ் அம்மாவார் தட்டி விடுது. தூக்கி காலை வச்சு எட்டி மிதிச்சு விடாம தட்டி விடுது. அது தட்டி கொடுக்குறாங்க. நீதிபதி கிட்ட சொன்னாங்களா, ஏழு வருஷம் நாங்க தண்டனை அனுபவிச்சுட்டோம், அதனால வந்து குறைந்தபட்ச தண்டனையா கொடுங்க அப்படின்ட்டு. ஏழு வருஷம் என்ன மயிரை புடுங்க நாங்க உள்ள உட்காந்துட்டு, இவ என்ன கருணை கொலையா பண்ணிட்டு போனா உள்ள போய் ஏழு வருஷம் தாங்க கஷ்டப்பட்டுட்டோம், அதனால வந்து எனக்கு குறைந்தபட்ச குறைந்தபட்ச தண்டனை கொடுங்கன்னு சொல்றதுக்கு. எங்க வீட்டுல ரெண்டு பேர் வீட்லயே முதியவங்க முதிய பெற்றோர்கள் இருக்காங்க, முதியோர்கள் இருக்காங்க, அதனால வந்து எங்களுக்கு கொஞ்சம் குறைந்தபட்ச தண்டனையா கொடுங்க அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. நீதிபதியிட கதறி அழுதுருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே கதறி அழுதுக்கு என்ன ஒரு இது இருக்கு? பெத்த பிள்ளைங்களையும் கட்ட புருஷனையும் பார்க்க துப்பு இல்லாத இவ வந்து குழந்தை அம்மா அம்மா அப்பா மட்டும் பாத்துருவாளா இவா? இனி வந்து காவல்துறை கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லணும். மக்கள் தரப்புல நிறைய பேர் சொல்லிட்டு இருக்க என்னன்னா, கம்ப்ளைண்ட் பண்ணி ஒருத்தங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகும்போது முகத்தை மூடுறாங்க. அந்த மாதிரி முகத்தை மூடக்கூடாது மூடக்கூடாது அப்படிங்கிறத வந்து சட்டத்துல வந்து வைக்கணும். ஏன்னா தப்பு பண்ணும் போதெல்லாம் தைரியமா பண்ண தெரியுதான், பப்ளிக் பாக்குறாங்கன்னு மட்டும் முகத்தை மூடிட்டு போக போறாங்க. அப்படி என்ன அவங்களுக்கு அசிங்கமா? தப்பு பண்ணும் போதெல்லாம் வந்து அந்த இது பயம் வரலையா? முகத்தை மத்தவங்க பாத்துட்டாங்கன்னு சொன்ன மட்டும் ஒரு பயம் வந்துருதாமா? இந்த பாவி, இந்த கொடூரமான தாயா இருந்த அபிராமி அந்த மூணு பேரும் உயிரோட விட்டுருக்கலாம் இல்லையா? அதை அவங்க அப்பா எப்படியோ பொழைச்சுக்கிட்டாரு. அந்த குழந்தைங்களை வந்து உயிரோட நைட்டு தூக்கத்துல அந்த பிள்ளை தூங்கிட்டு இருக்கும்போது இல்ல ஒரு தோசை குறைச்சு கொடுத்த அந்த குழந்தைங்களை தூங்க வச்சுட்டாச்சும் போயிருக்கலாம் இல்லையா இவளுக்கு? அந்த குழந்தைங்க உயிரோடாச்சும் இருந்திருக்கும் இல்லையா? யாரெல்லாம் வந்து இந்த அபிராமிக்கும் அந்த மீனாட்சி சுந்தரத்துக்கும் இந்த தண்டனை கொடுத்தது கரெக்ட் தான், இல்ல இதை விட அதிகமான தண்டனை கொடுத்துக்கணும், இல்ல தூக்கு தண்டனை கொடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்கும் யாரோ வந்து ஜெயில சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
இவங்களுக்கு இவங்க ரெண்டு பேரையும் ஜெயில போட்டீங்கன்னு சொன்னா ரெண்டு பேரையும் ஒரே தயவு செஞ்சு ஒரே ஜெயில போடாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மக்கள் தரப்பிட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க வெளியே தான் சேர்ந்திருக்க முடியல, ஜெயிலாச்சும் சேர்ந்திருப்போம்னு நினைச்சு இருப்பாங்க, அதை ஜாலியா இருப்பாங்க, யாரும் வந்து இவங்கள ஜெயில ஒரே ஜெயில போட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மக்களாகி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.